நீங்கள் முண்டியடித்து முன்னேற வேண்டியிருக்கிறது. மற்றவர்களை விட உங்கள் வாழ்க்கை அதிக வித்தியாசமானதல்ல. ரகத்தில் வேண்டுமானால் சிறு வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் அடிப்படையில் நாம் எல்லோரும் காயப்பட்டவர்கள். சோர்வை உண்டு பண்ணுவதற்காக நான் சொல்லவில்லை. ஒருவேளை சோர்வு இருக்கலாம். உண்மையை சொல்வதே என் நோக்கம். நாம் அனைவரும் காயப்பட்டவர்கள் அநேக வழிகளில். ஆனால் நாம் காயப்பட்டவர்கள். ஒரு முறை ஒரு வாலிபனோடு பேசிக் கொண்டிருந்தேன். கவனிக்க வேண்டிய விஷயம், மனிதர்கள் சில வேளைகளில் நினைக்கலாம் வாலிபர்களுக்கு எதிலும் அனுபவம் இருக்காது என்று. எல்லோரும் இப்படித்தான், அதனால் தான் பேசுகிறார்கள், காயப்படுத்துகிறார்கள். அவனும் வாழ்க்கையில் நாச மோசங்களுக்கிடையே கடந்து வந்தவன். ஆனால் இதை குறித்து அனைவரும் அறிந்திருக்க மாட்டார்கள். நம்முடைய நம்பிக்கை தேவன் மேலேயே இருக்க வேண்டியது முக்கியமானதாகும். பிசாசை மேற்கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். நம்பிக்கை இழக்க மறுப்பதோடு உணர்ச்சிகளின் வேதனையை ஊடுருவி செல்லவும் சில வேளைகளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கு ஒருபோதும் ஜெயம் இருக்காது. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் மேலாக சாத்தான் நம்மை முன்னேற விடாதபடிக்கு உணர்ச்சி எனும் ஆயுதத்தை பிரயோகிப்பான். வாட்ச்மேன் நீ என்ற ஆசிரியரின் புத்தகங்களை அதிகமாக வாசித்திருக்கிறேன். அவர் விசுவாசிகளின் முதல் எதிரி உணர்ச்சிகள் என்று சொல்லுகிறார். காயப்படும் போது யார் மீது பழி போடலாம் என்று சோதனைகள் வரும். அதையாவது செய்யணும், இதையாவது செய்யணும், அல்லது இதையும் அதையும் செய்யக்கூடாது. நீ மாறினால் நான் சந்தோஷமாயிருப்பேன். நான் அளிக்கும் இன்றைய செய்தியின் தலைப்பு, மற்றவர்கள் மேல் குறை சொல்லாமல் நம்முடைய உணர்வினால் உண்டாகும் குறை குற்றங்களை பொறுப்பேற்க வேண்டும். காரணம் என்னவென்றால், மற்றவர் மீது குறை சொல்வது எளிதானது. நமக்குள் இருக்கும் தவறை நாம் உணர்வது இல்லை. <laughs> மாறாக உண்மையை உணரும் போது வேதனையாக இருக்கிறது. என் கணவரிடத்தில் இருக்கும் தவறை கண்டுபிடிப்பது பெரிய காரியம் அல்ல. என்னால் அவரை மாற்ற முடியாது. என் நண்பரிடமும் பக்கத்து வீட்டாரிடமும் பிள்ளைகளிடமும் உள்ள தவறை கண்டுபிடித்தாலும் அவர்களை மாற்ற முடியாது. தேவனால் மாத்திரமே அவர்களை மாற்ற முடியும். நாம் அதற்கு சில வரைமுறைகளையும் விதிமுறைகளையும் உருவாக்கலாம். ஆம், நீங்கள் செய்யவில்லையானால் நான் செய்வேன், அல்லது நீங்கள் செய்தால் நான் செய்ய மாட்டேன், இதை நீங்கள் செய்யாவிட்டால் நான் செய்வேன். இவைகள் உங்களை ஒருபோதும் மாற்றாது.
கொஞ்ச காலம் குறிப்பிட்ட வழியில் நடக்க மக்களை பலவந்தப்படுத்தலாம். ஆனால் அவர்களுடைய உள்ளம் மாறாவிட்டால் அவர்களுடைய பிரச்சனை வித்தியாசமான வழியில் வேறு எங்காவது தலையெடுக்கும். எனவே மக்களை மாற்ற நாம் பிரயாசப்பட்டு போரிடுவதில் நமக்கு எவ்வித நன்மையும் இல்லை. தேவனால் மாத்திரமே அவர்களை மாற்ற முடியும். ஆனால் எனக்கு நானே உண்மையாகவும் எனக்கு நானே உத்தமனாகவும் இருந்து இதயத்தை தேவனுக்கு திறந்தால் தேவன் என்னை மாற்ற முடியும். அது சாத்தியமானதே. மறுபடியும் சோர்வை உண்டு பண்ணுவதற்காக அல்ல, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் சந்திக்கின்றவர்களை பற்றிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு விருப்பம் இல்லாது போகலாம். ஒருவேளை அவர்கள் மாறாமலும் போகலாம். எல்லாத்துக்கும் ஆமென் போடுவீங்கன்னு நினைக்கல. இன்னும் சொன்னால் ஒரு சிலர் ஒருவரை ஒருவர் பார்க்கும் விதம் இருக்கிறதே, இதற்கான நற்செய்தியும் என்னிடம் அதிகம் இருக்கிறது. மேலும் தேவனுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களில் கிரியை செய்தால் பொருட்படுத்த மாட்டீர்கள். <laughs> இது எனக்கு அனுபவம் தந்த பாடம். எனக்கு தெரியும் எப்படி தேவன் என் ஆசைகளையும் என் போக்கையும் மாற்றி என் வாழ்வின் பெரும்பாலான சுயத்தையும் முறித்தார் என்பது எனக்கு தெரியும். அது வேதனை மிக்கது, அது எளிதல்ல. தேவ் ஒரு நாள் என்னிடம் சொன்னார், நானும் அவரிடம் ஒரு நாள் சொன்னேன், இன்று ஞாயிறு வெளியே சாப்பிடுவோம் என்றேன். இன்று கால்பந்து விளையாட்டு உண்டா என்றேன். அவர் இல்லை என்றார். கால்பந்து விளையாட்டு இருந்தால் அதுவே கதியாக கிடப்பார். நாங்கள் ஊரில் இருந்தால் எங்களோடு இருப்பார். டிவி பார்த்தால் அவரும் டிவி பார்ப்பார். நான் நினைப்பேன், இன்று கால்பந்து விளையாட்டு இல்லை, கர்த்தருக்கு நன்றி, இந்த இடத்தில் கட்டிடம் இருப்பதால் இங்கு விளையாட முடியாது என்று. <laughs> அவர் சொன்னார், இல்லை, இந்த வாரம் முழுவதும் விடுமுறை என்றார். உடனே நான் சொன்னேன், ஓ, ரொம்ப நல்லதா போயிடுச்சு, இதை போய் செய்யலாம் அதை போய் செய்யலாம் என்று. பிறகு இங்கே ஒரு ஹோட்டலின் பெயரை சொல்லி அங்கே போய் சாப்பிடலாம் என்றோம். தேவ் என்னிடம் வந்து வெளியூரில் இருந்து என்று அயல்நாட்டு தூதரக அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள், கால்ஃப் விளையாட அவர்கள் விரும்புவார்கள் என்று என்னிடம் சொல்ல, அதில் ஒருவர் ஸ்காட். அவர் சொன்னார், ஹே தேவ், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, கால்ஃப் விளையாடலாமா? அதனால் தேவ் என்னிடம் வந்து சில சமயம் செல்லம் என்று கொஞ்சுவார். ஒரு சிறு பையனைப் போலவே பிஸ்கட் பாட்டிலில் கையை விட்டு மாட்டிக்கொண்ட சிறுவனைப் போல என்னிடம், ஸ்காட் ஞாயிற்றுக்கிழமை கால்ஃப் விளையாடலாமான்னு கேட்கிறாரு. என்னுடைய விருப்பத்தையோ அனுமதியோ கேட்பது போல் இல்லை. அவருக்கு தெரியும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் என்ன யோசித்தேன், என்ன பேசினேன் என்பதை இப்போது என்னால் சொல்லக்கூடும்.
திரும்பவும் அதே நினைவுகள் முதலாவதாக வருகிறது. உங்களுக்கு நல்லா இருக்கும், என்னை பற்றி என்ன? நான் என்ன யோசித்திருப்பேன் தெரியுமா? வாரம் முழுவதும் நான் உழைத்திருக்கிறேன், நீங்களோ கால்ஃப் விளையாட போகலாம் என்று நினைக்கிறீர்களே. நாளெல்லாம் கோபத்தோடு இருப்பேன், வீட்டிற்குள்ளேயே உட்கார்ந்து விடுவேன். தேவ மகிமையுள்ள ஒரு மாநாட்டை நடத்தி முடித்த பிறகு ஞாயிறு சந்தோஷமா இருக்க நினைப்பேன். உன் சுய பரிதாபத்திற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் செலவு செய்தாய் என்ற பிசாசு சான்று கொடுப்பான். என் வாழ்வில் இம்மாதிரி அநேக நிகழ்ச்சிகளை கண்டிருப்பதால் நான் இதற்கெல்லாம் கவலைப்படப் போவதில்லை. அதை மேற்கொண்டால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் சுயத்தில் இருந்து விடுதலை பெறுவதே மிகப்பெரிய சுதந்திரம். என்னை பற்றிய எண்ணம் வரும்போது, ஓ என்னை பற்றி அப்படி நினைக்கக்கூடாது என்று நினைத்து சொல்லிக் கொள்வேன். யாருக்கு என்னை குறித்து கவலை? சந்தோஷமான நாள் இங்கே இருக்கிறது, யாரும் என்னை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். எனக்கு விருப்பமானதை செய்து கொள்ளலாம், எங்கேயாவது போக விரும்பினால் போகலாம், வேண்டாம் என்றால் வேண்டாம். அப்படித்தான் யாரோடாவது சாப்பிட வேண்டுமானால் என்னோடு சாப்பிட விரும்புபவர்களை அழைத்து சாப்பிடுவேன். ஆமேன். நான் என்ன சொல்ல வருகிறேன்? நாம் மாற முடியும். எவ்வளவு மாறுகிறோமோ அவ்வளவு வேதனை குறையும். நான் எந்த அளவிற்கு மாறிவிட்டேன் என்றால், அவர் ஞாயிற்றுக்கிழமை போய் சந்தோஷமாக இருப்பதால் அவர் இஷ்டப்படி அனுபவிக்கட்டும் என்று விடுகிற அளவிற்கு வந்துவிட்டேன். இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன். அது நான் ஆரம்பித்த இடத்திலிருந்து வெகு தூரம். ஏனென்றால் என் எண்ணமெல்லாம் யாராவது என்னை மகிழ்விக்க வேண்டும் என்றிருந்தது. அது எப்போது மாற ஆரம்பித்தது தெரியுமா? என்னுடைய நடவடிக்கைகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொண்டு என்னை மகிழ்விக்கும் பொறுப்பை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் இருந்து நான் நிறுத்திய போதுதான். அது அப்போதுதான் மாறியது. முடிவாக நான் என்ன சொன்னேன் தெரியுமா? என்னை மகிழ்விப்பது உங்களுடைய வேலை அல்ல. யார் எனக்கு என்ன செய்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது என் வேலையாகும். ஏனென்றால் கர்த்தரின் மகிழ்ச்சி என் பெலனானால் மற்றவர்கள் என்ன செய்தாலும் அது என்னை எப்போதும் பாதிக்காது. நான் வாரம் முழுவதும் இங்கே வந்து பிரசங்கம் செய்த பிறகு ஞாயிறன்று முழுவதும் என்னை பற்றி எண்ணியே புலம்பினால் அது பிசாசின் தந்திரத்திற்குள் விழுந்து விடுகிற பரிதாபமான நிலையாக இருக்கும். அதை போன்ற மடத்தனம் வேறு இருக்க முடியுமா என்ன? பிசாசுகள் பரிகசிக்காதா? நம்மால் மாற முடியும். ஆனால் நமது வேதனையை தாண்ட மனமும் நமது சொந்த நடவடிக்கைகளுக்கு நமது மனநிலையும் நம்முடைய உணர்ச்சிகள் பொறுப்பேற்கும் பக்குவமும் நமக்கு வர வேண்டும். நம்மை காயப்படுத்துகிறவைகள் பல உண்டு. அவதூறு, புறக்கணிப்பு, கைவிடுதல், துரோகம், ஏமாற்றம், கண்டனம், விமர்சனம். இப்போது நான் சொல்வதை கவனியுங்கள். காயப்பட்ட வேளையிலும் சரியான தீர்மானங்கள் எடுப்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும்.
இதை எழுதி கொள்ளுங்கள். ஒரு பலகையில் எழுதி உங்கள் வீட்டை எங்காவது தொங்க விட்டுக் கொள்ளுங்கள். காயப்பட்டிருந்தாலும் சரியான தீர்மானங்கள் எடுப்பதற்கு ஆரம்பிக்க வேண்டும். அந்நேரம் அப்படி தோன்றாது. ஆனால் சரியானவைகள் நமக்கு நடக்கும்படியாக தேவை என்கிற உணர்வில்லாத போதும் சரியானவைகளை நாம் செய்தாக வேண்டும். ஆமென். இன்னொரு முறை சொல்கிறேன், காயப்பட்டிருந்தாலும் சரியான தீர்மானம் எடுக்க ஆரம்பிக்க வேண்டும். எபிரேயர் பனிரெண்டு பதினொன்று. எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாயிராது. இதற்கு நான் ஆமென் சொல்ல முடியும். துக்கமாக வேதனையாக தோன்றும், ஆனாலும் பிற்காலத்தில் அதில் பழகியவர்களுக்கு நீதியாகிய சமாதானம் என்கிற பலனை, நீதியால் நிறைந்த கனியின் அறுவடையை கொண்டு வந்து தரும். என்னுடைய வீட்டில் உதவி செய்கிற ஒரு பெண்ணை நான் நினைக்கிறேன். அவள் என்னோடு ஐந்தாண்டுகள் உத்தமமாக என்னுடைய எல்லா தேவைகளுக்கும் உதவியாக இருக்கிறாள். அவள் என்னிடம் சொல்வாள், உங்கள் உடைகளை போட நான் ஒல்லியாக இருந்தால் நன்றாக இருக்கும், ஏனென்றால் என் உடைகளை அடிக்கடி கொடுத்து விடுவேன். அப்படி அவள் சொல்வது வழக்கம். அவள் குண்டானதால் என் உடைகள் பொருந்தாது. ஆனாலும் உங்கள் உடைகளை அணிய ஆசை என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். உங்கள் உடையை நான் அணியப் போகிறேன் என்று அவள் தீர்மானித்த ஒரு நாளும் வந்தது. உங்கள் ஆசைகள் செயலாக மாற வேண்டும். புரிகிறதா? உங்கள் உடையை உடுத்தப் போகிறேன் என்று உறுதி எடுத்தாள். நீங்கள் உடைகளை கொடுத்து விடும்போது உங்கள் வீட்டிலேயே நான் இருப்பதால் வரிசையிலே நான் தான் முதலாவதாக நிற்பேன். நான் என் சௌகரியத்தை முன்னிட்டு பல சமயங்களில் உடைகளை அலுவலகத்திற்கு சீக்கிரமாக எடுத்துச் செல்ல மாட்டேன். அதனால் என் வழியில் முதலாவது வருவதால் பெரும்பாலான உடைகளை அவளே பெறுகிறாள். அவளின் உணவு பழக்கம் மாறிவிட்டது. அவள் பத்தியம் இருக்கவில்லை. பத்தியத்தை நிறுத்துங்கள், வாழ்க்கையை புதிதாக்குங்கள். இப்போது அந்த கட்டுப்பாட்டினால் அவளுக்கு சந்தோஷம் இருக்கிறது. எந்த ஒரு சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாக இராமல் துக்கமாக இருக்கும். ஆனால் பிற்காலத்திலோ, பிற்காலத்தை குறித்து எவருக்கேனும் ஆசை உண்டா? இன்று யாரையாவது அதன் விளிம்பிற்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். அப்படி நான் அழைத்துச் செல்வதின் மூலமாக தற்காலத்தை விட பிற்காலத்து ஆசை உங்களுக்கு ஏற்படும். கடனை விட்டொழியுங்கள். குறைக்க விரும்பும் எடையை குறையுங்கள். வீட்டை சரிப்படுத்துங்கள். வீட்டை சுத்தம் செய்யுங்கள். பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுங்கள். பாவம் சிறு பிள்ளைகள் என்று சொல்வது எளிதென்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் தலை சுற்ற வைக்கும் ஐந்தாறு வாலிப பிள்ளைகள் சேர்ந்தால் தெரியும். அவர்களை திருத்தும் காலம் கடந்து விட்டதை நீங்களே உணர்வீர்கள். முன்னதாக திருத்தாமல் போய்விட்டேனே என்று நினைப்பீர்கள்.
கிரயம் செலுத்தியாக வேண்டும். ஏதாவது ஒரு நாள் எல்லோரும் விலை செலுத்தியாக வேண்டும். ஹல்லேலூயா. இது பரலோகம் தரும் ஆலோசனை. இது என் குறிப்பில் இல்லாத ஒரு விஷயம். சரியான வார்த்தை. விலை கொடுத்தே ஆக வேண்டும். ஏதாவது ஒரு நாள் விலை செலுத்தியாக வேண்டும். ஆமென். ஒல்லியாயிருந்தால் நல்லா இருக்குமே, கடன் இல்லைன்னா நல்லா இருக்குமே, நல்ல கார் இருக்கக்கூடாதா, பெரிய வீடு இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு ஊழியர் இருந்தால் நல்லா இருக்கும். நிறுத்துங்கள். நமக்கு முதுகெலும்பு இருக்கிறது. நாம் முன்னேற வேண்டும். அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன் கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? அது மறக்க முடியாதது, அது எளிதானது. அப்போது எனக்கு உடலில் சற்று எடை கூடியிருந்த நேரம். அதை குறைப்பது மிக பெரும்பாடாகிவிட்டது. பத்து பவுண்டு எடை கூடியதால் உடைகள் இறுக்கமானது. அது என்னை உறுத்தியது. பல வழிகளை முயற்சித்தேன். ஆனால் எல்லாவற்றையும் சில நாட்களை முயற்சித்து பார்த்தேன். சில நாட்களுக்கு கொழுப்பு சேர்க்க மாட்டேன். சில நாட்களுக்கு நாளொன்றில் தொள்ளாயிரம் கலோரிகள் மட்டுமே சாப்பிடுவேன். பிறகு புரதமாக சாப்பிடுவேன். அதன் பிறகு சில நாட்களுக்கு வேறு ஏதாவது முயற்சிப்பேன். பிறகு நான் நினைப்பேன், எதுவுமே சரிப்படலையே. ஆம், என் உடல் அமைப்பு அப்படி கட்டுக்கடங்கவில்லை. இஷ்டப்படி உடல் பெருகிக் கொண்டே போனது. எதுவும் பயனளிக்கவில்லை. தேவன் என்னிடத்தில் பேசினார். நிலையாக இருப்பதே ரகசியம். சீரான காரியத்தை நெடுநாள் செய்வதே வெற்றியை தரும். பல மாதங்கள் நானும் தத்தளித்தேன். பிறகு ஒரு வேத வசனம் கண்ணில் பட்டது. அது தாவீது சொன்னது, எனக்கு தேவையான ஆகாரத்தையும் தூக்கத்தையும் தாரும். இதை கொண்டும் கர்த்தர் என்னோடு பேசினார். இது எல்லோருக்கும் பலன் அளிக்கும் என்று நான் சொல்ல வரவில்லை. சில சமயங்களில் உங்களுக்கென்றே ஒரு ரேமா வார்த்தை அவசியம். அனாவசியமாக சாப்பிடாதே என்று கர்த்தர் சொன்னார். அது எனக்கு பயனளித்தது. அடுத்த சில மாதங்களில் பத்து பவுண்டு குறைந்தேன். பிறகு இந்நாள் வரை எவ்வித தொல்லையும் இல்லை. இப்போதும் நல்லதொரு விருந்தில் சாப்பிட உட்கார்ந்தால் முன்னதாக வெண்ணெய் தடவிய ரெண்டு ரொட்டி துண்டு அவசியம் இல்லை என்று ஒதுக்கிவிட்டு ஆனந்தப்படுவேன். இது உண்மையில் அவசியமே இல்லை. ஆயினும் இது என் வாழ்விற்கும் உங்கள் வாழ்விற்கும் பொருந்துகிறது. நான் சொன்னது போல நான் இங்கே வந்து உணவு பழக்கம் பற்றி பேச நிஜமாக திட்டமிடவில்லை. ஆயினும் அநேகர் இதில் போராடுகிறார்கள். இதன் யதார்த்தம் என்னவென்றால், இந்த பக்கமும் எனக்கு எல்லாம் வேண்டும், அந்த பக்கமும் எல்லாம் வேண்டும். ஒருவருக்கும் எல்லாம் சரியாய் அமையாது. எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாக காணாமல் துக்கமாக இருக்கும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும்.
உங்களுக்கு இருப்பதில் உங்களுக்கு திருப்தி இல்லை என்றால் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அடுத்த ஆண்டு இதே நேரம் இப்போதுள்ளதே வேண்டுமா அல்லது வித்தியாசமானது உங்களுக்கு ஆசையா? வித்தியாசமான ஒன்று இருக்க நீங்கள் விரும்பினால் இந்த பக்கத்தில் அந்த பக்கம் நீங்கள் விரும்புவதற்குரிய விலையை செலுத்த வேண்டும். பிறகு வெற்றியை நாடி செல்கையில் அடுத்த ஆண்டு இதில் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டும். அப்போது வேதனையின் இடத்தை சேருவீர்கள். அங்கே நீங்கள் சேரும்போது ஒன்று வந்த இடத்திற்கே திரும்பி போவீர்கள் அல்லது அந்த வேதனையை ஊடுருவி செல்வீர்கள். அதை பொறுத்தே அடுத்த ஆண்டில் உங்களுக்கு வெற்றி இருக்கும். உங்களுக்காக அடுத்தவர் செய்ய முடியாது. இதை யாரும் உங்கள் மீது திணிக்க முடியாது. உங்களுக்காக செய்யவும் முடியாது. நீங்கள் தான் உங்களுக்காக செய்ய வேண்டும். எல்லோரும் சொல்லுங்கள், நான் தான் செய்ய வேண்டும். சரியான திசையில் நகரவிடாது நம்மை தடுக்கும் ஒரு விஷயம், கஷ்ட காலத்திலும் நம்மை முன் செல்ல வைக்கும் ஒரு விஷயம், வாக்கு பண்ணப்பட்ட பலன். நீங்கள் அதைரியப்படும் போது நீங்கள் செலுத்தும் விலைக்கு முடிவில் பலன் உண்டு என்பதால் நீங்கள் கவனிக்கும்படியாக சில வசனங்களை தர விரும்புகிறேன். பலன் பெறும் நாள் வருகிறது. ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழு எட்டு. உங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். பலன் என்ற வார்த்தையின் பொருள் சன்மானம், அதாவது ஊதியம். சரியாக சொன்னால் முன்பட்ட காயத்திற்கு சன்மானம் மருந்து. பலன் என்ற வார்த்தை ஈட்டுத்தொகை என்பதற்கு சமானம். ஒரு தொழிலாளியின் ஈட்டுத்தொகை போல் வேலை செய்யும் போது உண்டாகும் காயத்திற்கு பலன். தேவன் சொன்னார், எனக்காக வேலை செய், காயப்பட்டால் சன்மானம் தருகிறேன். நீ பட்டியலில் இருக்கிறாய் ஜாய்ஸ், உலக பட்டியலில் அல்ல. யாராகிலும் உனக்கு எதிரானால், யாராவது காயப்படுத்தினால், யாராவது உன்னை ஒதுக்கினால், யாராவது புண்படுத்தினால், நீ நல்லதையே செய்து வா. நீ எனக்காக வேலை செய், பலன் நான் தருகிறேன். என்னை காயப்படுத்துகிறவர்களிடம் நான் வசூலிக்க அவசியம் இல்லை என்பது என் வாழ்க்கையை மாற்றுவதாக இருந்தது. உண்மையில் அவர்கள் தர இயலாதவர்கள். அவர்கள் எடுத்ததை திருப்பிக் கொடுக்க முடியாது. அதைவிட அதிகம் தேவன் எனக்கு கொடுப்பார். உங்களுடைய முந்தைய வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். லச்சைக்கும் அவமதிப்புக்கும் பதிலாக தங்கள் பாகத்தில் மகிழ்வார்கள். ஆதலால் முடிவில் அவர்கள் இருமடங்கு பெறுவார்கள். பரத்தில் இல்லை மக்களே, இந்த தேசத்தில் இழந்து போனதை விட இருமடங்கு அவர்கள் பெறுவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நான் நீதியை விரும்பும் கர்த்தர்.
பலனை குறித்த அடுத்த வாக்கு யோவேல் இரண்டு இருபத்தைந்து இருபத்தாறு. இதை இங்கே சுருக்கி தருகிறேன். வெட்டுக்கிளிகள் பட்சித்த வருஷங்களை திரும்பத் தருவேன். நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைவீர்கள். ஓ, இந்த பகுதி எனக்கு மிக பிடித்தது. ஆண்டவரே, பல ஆண்டுகள் திருப்தியும் மனரம்யமும் மற்றவளாக இருந்தேனே. எவ்வளவோ இருந்தும் எனக்குள் திருப்தி ஏற்படவில்லை. மற்றவர்கள் என்ன செய்தாலும் எனக்கு திருப்தி வரவில்லை. ஏனென்றால் நம்மை திருப்திப்படுத்துகிறவர் கர்த்தர் ஒருவரே. அதை கற்றுக்கொள்ளாதவரை உங்களுக்கு வேதனைதான். தேவன் எனக்கு சொன்னதை உங்களுக்கும் சொல்கிறார். ஜாய்ஸ், நீ இழந்து போன ஆண்டுகளை குழந்தையாக திரும்பவும் வாழ முடியாது. உன்னிடமிருந்து அபகரிக்கப்பட்ட ஆண்டுகளை ஒட்டுமொத்தமாக மீட்டு கொடுப்பேன். அதில் நீ சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைவாய். கர்த்தரின் நாமத்தை துதிப்பாய். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இவை வாக்குத்தத்தங்கள். முன் செல்கையில் களைப்பும் தளர்ச்சியும் ஏற்படும் போது இவற்றை வாசிப்பது அவசியம். எபிரேயர் பதினொன்று ஆறு, தம்மை ஊக்கமாய் தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் பலன் அளிக்கிறவர். ஆதியாகமம் பதினொன்று. உங்கள் வாழ்வில் தற்போது கடினமான வேலையை கர்த்தர் கட்டளையிடலாம். தேவன் உங்களில் சிலரை சிலவற்றை செய்ய சொல்ல, அதை உங்களால் செய்ய வழியே இல்லை என்று நீங்கள் நினைத்தாலும் நீங்கள் விடாப்பிடியாக முண்டியடித்து முன் செல்வீர்களே, ஆனால் தேவன் உங்களுக்கு பலன் வைத்திருக்கிறார் என்று நான் சொல்கிறேன். வாக்குத்தத்தத்தின் பலனானது ஆச்சரியமானது. இப்போதோ உங்கள் பலன்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் உங்களுக்கு உண்டு. அதை சுதந்திரித்து பெற்றுக்கொண்டு பலனோடு வாழ்கின்றீர்கள். அதை செய்வோம் என்று விசுவாசிக்கிறேன். ஒரு சிலர் மற்றவர்கள் பெறும் வெற்றிகளை பொறாமையுடன் விமர்சனம் செய்து நியாயம் தீர்ப்பது தவறானதாகும். இதை மேலும் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பமில்லாததை விரும்பி மற்றவர்கள் பெறுவதில் பொறாமை வேண்டாம். வசனம் முப்பத்தி ஒன்று, தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும், இது எனக்கு மிக பிடித்தது, தன் குமாரன் ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு, ஆபிராம் சாராய் லோத்தை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் தேராகுவை குறித்து அதிகமாக அறிந்திருக்க மாட்டீர்கள். இதை உங்கள் முன் கொண்டு வர காரணம், தேவன் ஆபிராமுக்கோ முடிவில்லாத ஆசீர்வாதத்தை தரும் வாய்ப்பை கொடுத்தார். ஆனால் தேராகுவோ அந்த வாய்ப்பை கொடுத்தும் எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு சிலர் ஆசீர்வாதத்தோடு இருப்பதைக் கண்டு சிலர் ஆச்சரியப்படுவர். ஆனால் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்து அதை நழுவ விட்டிருப்பார்கள். புரிகிறதா?
அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். ஆனால் அவர்களோ ஆனால் ஆரான் மட்டும் வந்தபோது, அடுத்த மூன்று வார்த்தைகளை கோடிட்டுக் கொள்ளுங்கள், அங்கே இருந்து விட்டார்கள். இதை நான் வெறுக்கிறேன். எங்கேயோ பயணத்தை தொடங்கி பாதி வழியிலேயே வெறுப்படைந்து தங்கிவிட்டார்கள். தேவன் வைத்திருந்த ஆசீர்வாதத்தை சிறிது வலியோடு பெற விருப்பமில்லாமல் தேராகு அங்கேயே தங்கிவிடுகிறான். இன்று இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நம் பாடுகளை விட்டு விலகினால் நம் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் உணர்வுகளை நீங்கள் ஆட்கொள்ள வேண்டுமே தவிர அவைகள் உங்களை ஆட்கொண்டு விடக்கூடாது என்று உற்சாகப்படுத்துகிறேன். அந்த நல்ல காரியங்கள் எப்படி மேன்மையானது என்பது பொருட்டல்ல, கெட்டதை விட எவ்வளவு மேன்மையானது என்பதுதான் முக்கியம். நீங்கள் எப்போதுமே ஓரிடத்திலேயே முடங்கிவிட்டோம் என்று நினைக்காதீர்கள். உங்கள் மீதி வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும். முன்னேறி முன்னேற்றம் அடைய வேண்டும். தேவன் ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.